ஹலோ மதுரை மக்களே, நீங்க ரொம்பவுமே ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருந்த மதுரை அரசு பொருட்காட்சி வந்து ஆரம்பமாயிருச்சு. நம்ம தமுக்கம் மைதானத்துல என்னடா இது எக்ஸிபிஷனே போடல ரொம்ப நாளா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு உங்களுக்கு அரசு பொருட்காட்சி வந்து ஆரம்பமாயிருச்சு. அங்கேதான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஸோ வாங்க இப்போ நம்ம வந்து உள்ள போவோம். உள்ள நுழைஞ்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ இங்கே வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு 4 மணி முதல் இரவு வந்து 9-10 மணி வரைக்கும் இந்த எக்ஸிபிஷன் வந்து நடக்குது. இப்போ உள்ள நுழைஞ்சிட்டோம். இங்கே உள்ள நுழைஞ்ச உடனே பார்க்கிங் இருக்கு. ஸோ ரெண்டு பக்கமுமே பார்க்கிங் இருந்தது. இப்போ டூ வீலர் பார்க்கிங் நாங்கள் வந்து நிறுத்திட்டோம். அதுக்கு வந்து 20 ரூபா வந்து டோக்கன் போட்டாங்க. ஸோ இந்த பார்க்கிங் இங்கே பாருங்க, இதெல்லாமே டூ வீலர்ஸ். அதுக்கப்புறம் கார் நிற்கிறதுக்கும் வசதி இருக்குது. காருக்கு எவ்வளோன்னு தெரியல. வாங்க இப்போ நம்ம வந்து உள்ளே போவோம். ஸோ நாங்கள் 4 மணிக்கே வந்துட்டனால வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்தது. இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ கவுண்டர்லாம் காலியாக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நுழைவுச் சீட்டு எவ்வளவு அப்படின்னா 15 ரூபாய் தான். ஒரு ஆளுக்கு வந்து 15 ரூபா. குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 ரூபா போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இப்போ டிக்கெட்டு நீங்கள் வாங்கியாச்சு. 2 டிக்கெட் 15 ரூபா வாங்கியாச்சு. இப்போ நாங்கள் உள்ளே போக போகிறோம். ஸோ உள்ள தோரணம் வந்து சூப்பராக போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் நுழைவு வாயில், தோரண வாயில். நம்ம உள்ளே போகிறோம். ஸோ 4 மணி அப்படிங்கிறனால கண்டிப்பாக வந்து இப்போ கடைகள்லாம் இப்போ தான் வந்து ஓப்பன் பண்ணிட்டு இருப்பாங்க. அதை தவிர வந்து மற்ற ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே கொஞ்சம் வந்து அமைதியாக இருந்தது. ஸோ உள்ள நுழைஞ்ச உடனே ஒரு மிகப்பெரிய ஒரு கடை இருந்துச்சு. அதுக்கப்புறம் அரசு துறை சார்ந்த எல்லா துறைகளுக்கும் ஒரு இது ஸ்டால் இருந்துச்சு. ஸோ அதில் எல்லாமே தகவல்கள் இருக்கும். ஸோ நம்ம சின்ன குழந்தைங்களை வந்து கூட்டிகிட்டு போகிறப்போ இது வந்து ஒரு நல்ல ஒரு பாடமாக இருக்கும். ஸோ ஒரு அரசு அப்படின்னா என்னென்ன துறைகள் இருக்குது அதற்கு கீழே, ஸோ அதெல்லாம் எப்படி இயங்குது அப்படிங்கிறதுக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாமே இருக்கும். ஸோ இதுக்கு உள்ளெல்லாம் போய் நான் வீடியோ எடுக்கலை. இது வந்து நீங்கள் நேரில் நீங்கள் வந்து காட்டினா தான் நல்லா இருக்கும், அதுதான் சரியானது அப்படிங்கிறனால நீங்கள் பொருட்காட்சிக்கு வந்து பாருங்கள். ஸோ வெளியே என்ஜாய்மெண்ட்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்குறோம். இங்கே வந்து அபி பிளாஸ்டிக்னு சொல்லி வீட்டு உபயோகப் பொருட்கள் வந்து நிறையா இருந்துச்சு. ஸோ அது வந்து 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா அந்த இதெல்லாம் வந்து தொங்க விட்டு அவங்க வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அறுசுவை அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டால் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்ற ஸ்நாக்ஸ் ஸ்டால்ஸ் வந்து நிறையா இருந்துச்சு. சரிங்களா? ஸோ எல்லாமே இப்போ வந்து நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம 28ஆம் தேதி மே 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை எடுத்திருக்கோம். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. இந்த அப்பளம் ஸ்டால்கள் வந்து ரொம்ப நிறையா இருந்துச்சு. ஸோ நிறைய சேர்ஸ் போட்டிருந்தாங்க. இப்போவே 4-5 மணிக்கே வந்து ஓரளவுக்கு வந்து மக்கள் வந்துட்டாங்க. ஸோ இந்த அரசு சித்திரை பொருட்காட்சி பொருட்காட்சி வந்து உங்களுக்கு கடைசி தேதி குறிப்பிடாமல் இருக்காங்க. அதாவது ஜூன் மாதம் ஃபுல்லாக இது வந்து இயங்க போகுது. கடைசி தேதி அப்புறம் தான் அறிவிப்பாங்க. அதுபோக வந்து ஒரு கலையரங்கம் இருந்துச்சு. இங்கே ஒவ்வொரு நாளும் வந்து கலை நிகழ்ச்சிகள் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது எல்லாமே பாருங்க, ஸ்டால்ஸு, அரசு துறை சம்மந்தப்பட்ட ஸ்டால்ஸ் எல்லாமே இருக்குது. அதாவது பள்ளி கல்வித்துறை, அதுக்கப்புறம் வந்து குடிநீர் வாரியம், இந்த மாதிரி ஒவ்வொன்றும் இருக்குது. ஸோ இது வந்து நம்ம குழந்தைகளுக்கான பொது அறிவுக்கு இதை நம்ம வந்து காட்டலாம் அவங்களுக்கு.
ஸோ அது போக வந்து ஸ்டால்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மகளிர் சுய உதவிக்குழுக்கான உற்பத்தி பொருட்கள் வந்து இங்கே ஸ்டால்ஸ் போட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து என்ன மாதிரியான பொருட்கள் இங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு, அதாவது ஸ்டால்ஸ் இன்னும் ஓப்பன் பண்ணல, ஒரு 2 கடைகள் ஓப்பனாக இருந்தது. ஸோ அதை நம்ம இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இதெல்லாம் என்ன ரேஞ்சில் இருக்குது டாப்ஸ் எல்லாம்?
டாப்ஸ் வந்து 120ல இருந்து இருக்கு.
120லேருந்து இருக்கா? இதெல்லாம் நீங்களே ஸ்டிச் பண்ணுறீங்களா இல்லை வாங்கி விற்கிறீங்களா? ஸ்டிச் பண்ணியே விற்கிறீங்க. என்ன கிளாத் எல்லாம்?
காட்டன்லயும் இருக்கு, ரயான் இருக்கு, சிஃபான் இருக்கு, சில்க் இருக்கு.
ரயான்லேயே இருக்குது, ரயான்லேயே இருக்குது. ஆ, இது ரெண்டு பேக் எடுங்க, ரெண்டு மாடல் காட்டுங்க.
பேக்கா சார்? பண்ணிக்கட்டுங்களா? வந்ததுக்கு அப்புறம் கூட பாக்குறீங்களா சார்? இது வந்து கலம்காரியில
கலம்காரி எவ்வளோ அது?
பியோர் கலம்காரி காட்டன் Organic material, washable.
எவ்வளோ அது?
Card அதெல்லாம் ஹோல்ட் பண்றதுக்காக, ஏடிஎம் கார்டு அதெல்லாம் ஹோல்ட் பண்றது.
ரேட் எவ்வளோ?
Only 80 rupees.
80 rupees. Okay. இல்லை நிறையா இருக்குது.
ஸோ இந்த கீ செயின்ஸ்லாம் பாருங்கள், இவங்களே பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு 30 ரூபா 40 ரூபா அந்த மாதிரி ரேட்டில் இருந்துச்சு. அரிசி கீ செயின் அதெல்லாம் கூட இங்கே கிடைக்குது. ஸோ இந்த ஸ்டால்லாம் அவங்க இன்னும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மண்ணால் செய்யப்பட்ட பொருட்கள். இது வந்து பாருங்கள், சிம்னி விளக்கு, மேலே வந்து இது கிளாஸ் வச்சுருக்காங்க இருந்தால் கூட இது வந்து மண்ணால் செய்யப்பட்டது. அதே போல் மண்ணால் செய்யப்பட்ட சமையல் பாத்திரங்களும் இந்த கடைகளில் இருந்துச்சு. பட் இவங்க இன்னும் அடுக்கி வைக்கலை, அவங்க இப்போ தான் கடை திறந்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதுவும் இங்கே இருக்குது. அது போக வந்து குழந்தைகளுக்கான ராட்டினங்கள், இந்த மாதிரி வந்து ரைடர்ஸ் இதெல்லாமே இருக்குது. இது வழக்கமாக இருக்கிறது தான். இந்த குழந்தைகள், அதாவது சிறு குழந்தைகள் விளையாடுகின்ற இந்த ரைடர்ஸ் எல்லாமே 60 ரூபா வந்து சார்ஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ பெரியவங்களுக்கான ரைடர்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ அது வந்து 80 ரூபா இருந்துச்சு. ஸோ இந்த குழந்தைகளுக்கான ரைடர்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு போட் இருந்தது, குழந்தைகளுக்கான அந்த போட். இந்த போட் வந்து உங்களுக்கு இது வந்து 60 ரூபா தான். ஸோ சின்ன குழந்தைங்க அவங்களே வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்க, அவங்களே ஓட்டிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், இது வந்து இப்போ வார நாட்களில் தான் இப்போ நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம், செவ்வாய்க்கிழமை. இதுவே உங்களுக்கு வந்து சனி ஞாயிறாக இருந்துச்சுன்னா இந்த போட்டுக்கு வந்து இடமே இருக்காது ஓட்டுறதுக்கு, அந்த அளவுக்கு நிறைய போட்டு உள்ளே இருந்திருக்கும். ஏன்னா சனி ஞாயிறுக்கு கூட்டம் அதிகமாக வரும். இது வந்து வார நாட்களில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. சின்ன குழந்தைங்களுக்கு தான் இருக்கா, பெரியவங்களுக்கு இல்லையா அப்படின்னா இங்கே பாருங்க, இது வந்து இருக்குது. இது வந்து சூப்பராக வந்து புரட்டி போடும் ஃபன் வேர்ல்டு, சரிங்களா? ஸோ இது இளைஞர்களுக்கு வந்து. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இந்த பையன் எப்படி என்ஜாய் பண்ணுறான்னு பபிள்ஸ் விட்டுக்கிட்டு இருக்கான். இதுவும் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து எக்ஸிபிஷன்னாலே நமக்கு வந்து என்ன அப்படின்னா டெல்லி அப்பளம். ஸோ டெல்லி அப்பளம் சூப்பராக சுட்டு வைக்கிறாரு. இது எக்கச்சக்கமாக வந்து கூட்டம் வந்து வாங்கிட்டு இருந்தது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து கொஞ்சம் ஏர்லியராக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பண்ணப்பா அப்புறம் அதுக்கப்புறம் வந்து நிறையா இருந்துச்சு அது. அப்புறம் இது வந்து பஜ்ஜி உங்களுக்கு வந்து மிளகா பஜ்ஜி, அப்புறம் வந்து ஸ்ப்ரிங் பொட்டாட்டோ, அதுக்கப்புறம் வந்து காலிஃப்ளவர். ஸோ எக்ஸிபிஷன்னாலே அப்பளம், இந்த மாதிரி பஜ்ஜி, காலிஃப்ளவர் தான் உங்களுக்கு நினைவுக்கு வரும். ஸோ அதெல்லாம் இருக்குது. இந்த பசங்க வந்து என்ன சாப்பிட்றாங்க அப்படின்னா ஐஸ் கோலா. இந்த ஐஸ் கோலா வந்து 50 ரூபாய், சரிங்களா? 50 ரூபா இந்த ஐஸ் கோலா. இவங்க வந்து பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அது போக வந்து உங்களுக்கு நேரமாக ஆக வந்து உங்களுக்கு வந்து 8 மணி இப்போ நம்ம எடுக்கிறப்போ ஒரு 7:30 to 8 இருக்கும். ஸோ நிறைய கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கிட்டத்தட்ட எல்லா ரைடர்ஸ்லையும் வந்து கியூ நின்று வந்து ஏறிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு செவ்வாய்க்கிழமையே வந்து இப்படி இருக்குன்னா பாருங்கள், மக்கள் ஆர்வம் காட்டுறாங்க. ஸோ இந்த ரைடர்ஸும் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டமும் தான் எக்ஸிபிஷனே ஆயிடுச்சு இப்போ. ஸோ இது நல்லா ஒரு மாலை பொழுது 15 ரூபா டிக்கெட்டில் இப்போ குடும்ப குடும்பமாக வந்துட்டு இருக்காங்க. நல்லா வந்து என்ஜாய் பண்ணுறாங்க சூப்பராக. இது வந்து நீங்கள் ஸோ நிறைய கூட்டம் வந்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 8 மணி போல் வந்து ஜேஜேன்னு கூட்டம் வந்துருச்சு. ஸோ நீங்களும் வந்து இங்கே ஒரு மாலை பொழுதை இந்த மாதிரி வந்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்.